வணக்கம் ஜீனியஸ். நம்ம தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் பதினஞ்சு வேலம்பாளையம் கவர்மெண்ட் மிடில் ஸ்கூலில் இருக்கிறோம். குழந்தைங்க அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சுட்டு இருக்காங்க. அவங்க டிசிப்ளினுக்கு ஹேட்ஸ்அப் பண்ணிக்கிறேன். டீச்சர்ஸ் குழந்தைகளை சூப்பராக கொண்டுட்டு இருக்காங்க. இப்போ கிளாப்பிங் கேம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. One two three one two ஒன்று ஒன் ஒன் ஜீரோ. யாரது? அங்க ஒரு பொண்ணு தட்டிட்டு ஐயோ. ஒன் ஒன்று மூணு முட்டை. அந்த பையன் ஒன்று ஒன்று ஒன்றரை. ஸோ எம்புட்டு அறிவு. இது ஒன்று, இது அரை. போன கிளாஸ் ஒரு பையன் பண்ண ஒன்றரை சொன்ன ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டா பார்க்கணும். அரைஞ்சு விளையாடலாமா? ஒன் த்ரீ டூ ஒன்று மூணு முட்டை. வெரி குட். நல்ல பெரிய கிளாப், பெரிய கிளாப் அடிங்க.
பயனுள்ளதாக இருந்ததா? பயனுள்ளதாக இருந்ததா? அவங்க சொன்னது என்ன தெரியுமா? ஞாபக சக்தியை வளர்த்துக்கோங்க, நல்லா படிங்க, அம்மா அப்பாவை நல்லா அவங்க சொல்றபடி கேட்டு நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், படிக்கிறதுல ஆசிரியர்கள் சொன்னபடி கேட்கணும்னு சொன்னாங்களா? அதெல்லாம் ம- மனசுல ஏறிச்சா? அதே மாதிரி நல்லா படிச்சுக்கோங்க, மற்ற எண்ணங்கள் வரக்கூடாது. அதே மாதிரி புத்தகங்கள் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது நல்லா கேட்டுக்கோ. அது விருப்பப்பட்டவர்கள், கட்டாயம் கிடையாது, விருப்பப்பட்டவர்கள் மட்டும்தான் வாங்கணும். ஓகேவா? சரி, இப்ப வந்து அவருக்கு இன்னொரு தடவை நம்ம பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். Thank you.
Genius தங்கங்களா, நாளைக்கு பதினான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு ஸ்கூலுக்கு நான் வரேன் ஜீனியஸ் தங்கங்களா. நாளைக்கு ஒரு நாள் இந்த மெமரி ஈஸி மேக்ஸ் புக்கு, ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, கணக்கு எப்படி ஈஸியாக போடணும் புக்கில் இருக்க சொல்ல ஜீனியஸ் தங்கங்களா, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Not compulsory, கட்டாயம் இல்லை ஜீனியஸ் தங்கங்களா. யாருக்கு விருப்பம் இருக்கோ, யாருக்கு வாங்கணும் விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் வாங்கி படித்து பயன்பெறுங்க. அந்த புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக ஜீனியஸ் ஆகிடலாம். டெய்லி ஒரு பேஜ் படிங்க. அப்புறம் மேஜிக் ஸ்லேட்டு எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். இங்கு பேனை ஸ்கெட்ச் பேனை யூஸ் பண்ணிக்கலாம். ஈரத்துணி வச்சு அழிச்சு அழிஞ்சிரும் ஜீனியஸ். ரஃப் நோட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஜீனியஸ் தங்கங்களா.
Thank you genius தங்கங்களா. நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ் தங்கங்களா. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புத்தம்புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். நாளைக்கு நைட்டு ஏழு மணிக்கு மேலே இன்னொரு வீடியோ பார்க்கலாம் ஜீனியஸ் தங்களா. அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அல்லது கமெண்ட்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், Easy Maths video link. அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த Easy Maths உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஜீனியஸ் தங்கங்களா, நாளைக்கு அந்த புக்கு நான் கொண்டு வரேன், ரைட்டிங் பேடு கொண்டு வரேன். வேணுங்கிறவங்க வாங்கி பயன்பெறுங்க. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ் தங்கங்களா. பேரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கங்க. படிப்பு தான் வாழ்க்கை. நீங்கள் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வருவீங்க ஜீனியஸ் தங்கங்களா. நாளைக்கு மீட் பண்ணலாம் ஜீனியஸ் தங்கங்களா. பாய் ஜீனியஸ் தங்கங்களா. மறுபடியும் சொல்கிற ஜீனியஸ் தங்கங்களா, பேரண்ட்ஸ்கிட்ட போய் கட்டாயப்படுத்தக்கூடாது, வாங்கி கொடுங்க, க பிடிவாதம் பண்ணக்கூடாது. இப்போ அம்மா அப்பாட்ட போய் தகவல் சொல்லுங்கள். இந்த மாதிரி விஜய் சார் ஒரு சார் வந்து எங்களுக்கு வந்து மெமரி Easy Maths சொல்லி கொடுத்தாரு, அவர் புக் எழுதியிருக்காரு, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க சொல்லுங்கள். பேரண்ட்ஸ் காசு இருந்துச்சுன்னா, முக்கியமாக விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. Thank you genius.